Praise the Lord. யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்த அந்த அடிமைத்தன நாட்களிலே யோசேப்பை தேவன் நடத்தி வந்த படிகள் என்ன என்பதை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா, யோசேப்பை தன்னுடைய சகோதரர்கள் அவனை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும் என்று சொல்லி அவங்க திட்டம் தீட்டுகிறார்கள். காரணம் என்ன? யோசேப்பு தான் கண்ட சொப்பனத்தை சகோதரனிடத்திலே சொல்லுகிறான். அந்த சொப்பனத்தை கண்ட மாத்திரத்திலிருந்து அவனை எப்படியாயிலும் கொலை செய்துவிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். அவருடைய தீர்மானம் எப்படி நடந்தது என்று சொல்லி பார்த்தால், அவனை கொன்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஆனால் ரூபன் வந்து அதற்கு அவனுடைய இரத்தப்பழி நம்ம மேலே விழக்கூடாது என்று சொல்லி அவனை குழியிலே போடும்படியாய் அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை பார்த்தோம்னா, அவங்க எப்படி விற்று போடுறாங்க என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கிலெயாத்திலிருந்து வருகிற இஸ்மவேலருடைய கூட்டத்தை கண்டார்கள். அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகத்தின் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், கொன்று போடணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் கொல்ல முடியாதபடினாலே அவனை கிணற்றிலே, வெறும் பாழான ஒரு கிணற்றிலே தூக்கி போடுகிறார்கள். தூக்கி போடும்போது யோசேப்பை தப்புவிக்கும்படியாக நம்முடைய கர்த்தர் என்ன செய்கிறார்னா, ஒரு இஸ்மவேல் கூட்டத்தை அந்த பக்கமாய் அவர் அனுப்புகிறார். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அந்த வசனம் சொல்கிறது, அவர்கள் கந்த வர்க்கங்களையும் பிசின் தைலங்களையும் வெள்ளை போளத்தை விற்கிற வியாபாரிகள். அதாவது நிறைய வியாபாரிகள் நிறைய ஜாமான்களை கொண்டு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்திற்கு விற்பதற்கு வருவாங்க. ஆனால் அவர்கள் கண்களிலே யோசேப்பை காட்டவில்லை, அவர்கள் கண்களுக்கு அவன் படவும் இல்லை. தேவன் அவரை யாரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார் என்று சொன்னால், ஒருவேளை சகோதரங்க யார்ட்டையாவது நம்ம வித்துறணும், அவர் அடிமையாக போட்டுறணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் தேவன் யோசேப்பில் அன்பு வைத்தபடினாலே அவனை விற்று போட்ட அந்த இஸ்மவேலர்கள் யார் என்று சொன்னால், பெரிய வியாபாரிகள். கந்தவர்க்கமும் பிசின் தைலமும் வெள்ளைப்போளமும் கொண்டு வியாபாரம் பண்ண வருகிற பெரிய வியாபாரிகள். நம்ம இந்த காலத்தில் சொல்லப்போனால் கப்பலில் பிரயாணம் வியாபாரம் பண்ணுகிறவர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுகிறவங்கள்ட்ட தான் யோசேப்பை விற்று போட்டிருக்கிறார்கள். இது அவருடைய சகோதரர்கள் செய்ததல்ல, தேவன் யோசேப்புக்கு செய்த ஒரு காரியம். எத்தனையோ வியாபாரிகள் அந்த பக்கத்தில் போன போதும் பெரிய ஒரு பிஸ்னஸ்காரங்களிடத்துல யோசேப்பை அவர்கள் விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை தேவன் தான் அதை செய்கிறார்.
பார்த்திங்கன்னா அவங்க யோசேப்பை கொண்டு போய் எங்கே கொண்டு போகிறாங்க? எகிப்துக்கு கொண்டு போய் அங்கே அவனை விற்கிறார்கள். நம்ம அதில் நல்லா கவனித்திங்கன்னா அதில் அவங்க விற்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டு சந்தை, ஆடுகளை விற்கிற சந்தையோ, மாடுகளை விற்கிற சந்தையோ, மீன் விற்கிற சந்தைகளோ, அடிமைகளை விற்கிற சந்தைகளோ, எதுவாக இருந்தாலும் ஒரு அநேக ஜனங்கள் அங்கே வந்து நிற்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த அதே போல் அடிமையாய் யோசேப்பை கொண்டு போன போது அங்கே யோசேப்பை விலைக்கு வாங்குகிறவர்கள் யார் என்று நம்ம பார்த்தால் ஒரு ராஜ அரண்மனையில் உள்ள போத்திப்பார் என்ற அதிபதி என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவன் யார்? பிரதானியின் தலைவனாகிய போத்திப்பார் என்கிறவர். பார்வோன் அரண்மனையிலே வேலை செய்கிற ஒரு அரண்மனையில் உள்ள அதிபதியாகிய போத்திப்பார் என்கிறவர் அந்த யோசேப்பை விலைக்கு வாங்குகிறார். பாருங்கள், எவ்வளோ ஒரு காரியத்தை நம்ம இதில் இருந்து நாம் பார்க்க போனால் எவ்வளோ கூட்டத்தின் மத்தியில் யோசேப்பை தேவன் எங்கே கொண்டு போகிறார் பாருங்கள், அரண்மனைக்கு கொண்டு போகிறார். ஒவ்வொருத்தரும் எத்தனையோ மக்கள் எங்கெல்லாமோ போவாங்க. நம்ம செய்தியிலோட கூட பார்க்குறோம், ஆடுகள் மேய்க்கப்பட்டுறாங்க, ஒட்டகம் மேய்க்க அனுப்புகிறாங்க. இப்படிப்பட்ட காரியங்களாக நடக்கும்போது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பாருங்கள், யோசேப்பை பார்வோன் அரண்மனைக்கு அடிமையாய் கொண்டு போகிறார். பார்வோன் அரண்மனையிலே போத்திபாருடைய மனைவியுடைய பொய்யான ஒரு காரியத்தை நிமித்தம் யோசேப்பை சிறைச்சாலையிலே போடுகிறாங்க. அங்கே பாருங்கள், சிறைச்சாலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்கிறது. நம்ம அறிவோம், அநேகருக்கு அது தெரியும். சிறைச்சாலையில் போனீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அது இப்போ காரியங்கள் செய்வதற்கு, சமையல் பண்ணுவதற்கு, க்ளீன் பண்ணுவதற்கு, இப்படி அநேக ஜனங்கள் அநேக டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கிறாங்க. ஆனால் யோசேப்பு போய் அமர்ந்த அந்த இடம் சிறைச்சாலையின் தலைவனிடத்திலே யோசேப்பு கடந்து போகிறார். யோசேப்புடைய வாழ்க்கையிலே தேவன் செய்கிற ஒரு பெரிய காரியத்தை நம்ம பார்க்க முடிகிறது பாருங்கள். சிறைச்சாலை தலைவனிடத்திலே யோசேப்பை கொடுக்குறாங்க. அப்போ அது மாத்திரமல்ல, அந்த அவனை வைத்திருந்த அந்த சிறைச்சாலையிலே பார்வோனிடத்திலிருந்து வேலை செய்தவர்கள், ராஜ சமூகத்தில் உள்ளவர்கள், ராஜா அரண்மனையில் உள்ளவங்க, அவங்க தான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சிறைச்சாலை நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் பாருங்கள். ஆனால் இவங்களை பாருங்கள், நம்ம சிறையில் கூட எம்எல்ஏக்கள் எம்பிக்களை அடைக்கணும்னா ஒரு கூண்டு, முதலமைச்சர்களை அடைக்கணும்னா ஒரு டிபார்ட்மெண்ட், இப்படி தனித்தனியாக இருக்குது பாருங்கள். அதே போல் அந்த காலத்தில் அப்படிப்பட்ட காரியங்கள் உண்டு. ஆனால் யோசேப்பை கொண்டு போய் சிறையிலே போட்ட இடம் எது? பார்வோன் அரண்மனையிலே வேலை பார்த்த தலைவர்கள் மத்தியிலே யோசேப்பை அனுப்பியிருக்கிறார். பார்த்திங்கன்னா அங்கே யார் இருக்கிறானா, பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் அங்கே இருக்கிறாங்க. பார்வோன் அரண்மனையிலே வேலை செய்த 2 பேரை யோசேப்போடு கூட இருக்க தேவன் செய்திருக்கிறார். அவர் கடந்து போன பாதைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியமாய் காணப்படுகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இத்தனை காரியங்கள், இத்தனை இடங்களிலே யோசேப்பை அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்தி சத்துரு அவனுடைய திட்டத்தை, தேவ திட்டத்தை நிறைவேற விடாதபடிக்கு அநேக காரியங்களை அவன் செய்த போதிலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடியினாலே, அதான் அதில் நல்ல முக்கியமான ஒரு வார்த்தை, யோசேப்பு கர்த்தரோடு இருந்தபடியினாலே அல்ல, கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடியினாலே அவன் போகிற இடமெல்லாம் ராஜ்ய குலத்தை சார்ந்தவர்களாகவும் உயர்ந்த இடத்தை சார்ந்தவர்களாகவும் அவன் அனுப்பப்படுகிறதை நம்ம வேதம் நமக்கு சொல்கிறது. பாருங்க, பானபாத்திரக்காரன் சுயம்பி ஆகியவர்களோடு கூட அவன் அமர்ந்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, அவன் சிறைச்சாலையிலிருந்து பானபாத்திரக்காரன் கடந்து போன போது யோசேப்பை குறித்து அவன் வெளியிலே சொல்லாதபடினாலே யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து வெளியே வர முடியவில்லை. அதன் பிறகு நம்முடைய தேவன் செய்கிற காரியம், ராஜாவுக்கே ஒரு சொப்பனத்தை வர வைக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு அதிசயமான காரியத்தை நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். எத்தனையோ பேர் அரண்மனையில் இருக்கிறாங்க, இங்கே எத்தனையோ அதிபதிகள் இருக்கிறாங்க. ஆனால் மற்றவர்களுக்கு இப்படி ஒரு சொப்பனம் வந்தால் நிச்சயமாய் யோசேப்பு அழைக்கப்பட மாட்டான் என்பது தேவனுக்கு தெரியும். அதனால் சொப்பனத்தை கூட பாருங்க, பார்வோனுக்கு அறிவிக்கிறார்கள். இந்த தேசத்திலேயே பெரிய ராஜாவுக்கு அவர் அனுமதிக்கிறார், சொப்பனத்தை காணும்படி அவர் செய்கிறார் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்க, தேவன் யோசேப்பை கொண்டு செய்கிற காரியங்கள் எப்படிப்பட்ட அதிசயமான காரியங்களை அவர் செய்கிறார். அவன் அடிமையாய் கடந்து போனாலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடினாலே, கர்த்தர் அவரை நேசித்தபடினாலே, கர்த்தர் யோசேப்பை கண்டபடினாலே அவன் கடந்து போன இடமெல்லாம் உயர் ஸ்தலங்களிலே ஏறியிருக்கத்தக்க வழிகளை தேவன் அவனுக்கு கொடுத்தார் என்பதை அறிய முடியும். அடிமையாய் போனாலும் கஷ்டம்தான், பாடுகள் தான். ஆனால் அவன் கடந்து போன இடமெல்லாம் தேசத்தின் அதிபதி, தேசத்தின் ராஜா, எல்லா காரியமும் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சொப்பனத்தை கூட ராஜாவுக்கு அறிவிக்கிறார். அப்போ ராஜாவுக்கு தெரிவித்த பின்னால் தான் பாருங்கள் யோசேப்பு அந்த இடத்துக்கு கடந்து போனான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். என்னோடு கூட சவுதி அரேபியாவில் தேசத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி அரண்மனையில் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த அரண்மனையில் வேலை பார்க்கும் பார்த்திங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அந்த அரண்மனையில் எவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஒவ்வொரு ராஜாக்களுக்கும் ராஜாதிகளுக்கும் அவங்களுடைய வேலைக்காரிகளுக்கும் இளவரசிகளுக்கும் இப்படியாய் சொல்லி முடியாத வேலைக்காரர்கள் அந்த அரண்மனையில் இருக்கிறார்கள் என்பதை அந்த சகோதரி என்னோடு கூட பகிர்ந்து கொண்டதை எனக்கு ஞாபகம் வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு காரியம் தேவன் யோசேப்புடைய வாழ்க்கையிலே செய்தார். பாருங்க, தேவன் செய்கிற காரியங்களை நாம் நினைத்து பார்த்தால் எப்படிப்பட்ட அதிசயங்களை எல்லாம் செய்கிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். பாருங்க, அதான் ரோமர் எபிரேயர் புஸ்தகம் நமக்கு சொல்கிறது, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நீங்கள் உதறி தள்ளுங்க, விசுவாசத்தை தொடங்குகிறவரும் முடிக்கிறவரும் அவரை நோக்கி பாருங்க என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பாருங்க, வாழ்க்கையிலே துன்பங்களை அனுபவித்தாலும் பாடுகளை அனுபவித்தாலும் கர்த்தர் நம்மளோடு கூட இருந்தால் நம்மை எங்கு கொண்டு சேர்க்க வேண்டுமோ அங்கே கொண்டு சேர்க்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார் என்பதை நம்ம யோசேப்புடைய இந்த சரித்திரத்தை பார்க்க முடிகிறது. எத்தனை பாடுகள் யோசேப்பு பட்டாலும் தேவனுடைய கண்களுக்குள் அவன் அடங்கியிருந்தான். தேவன் அவரை பார்க்கும்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். கர்த்தர் யோசேப்போடு எப்போது இருக்கிறார் பாருங்க. பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையும் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையும் தேவனுடைய பிள்ளைகளுமாய் நாம் வாழும்போது புதிய ஏற்பாட்டில் கூட நம்ம வாசிக்கிறோம், அவர்கள் வந்து நமக்குள் வாசம் பண்ணியிருக்கிறார்கள் அப்பா என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, தேவன் நமக்குள் வந்து வாசம் பண்ணியிருக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டுக்குள்ள கூட கர்த்தர் யோசேப்புக்குள்ளே இருக்கிறாரு, கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பாருங்க, அப்போ தேவனோடு கூட தேவன் நம்மோடு இருந்தாரானால் நாம் எத்தனை பாடுகள் மத்தியில் கடந்து சென்றாலும், எத்தனை துயரத்தின் மத்தியில் கடந்து சென்றாலும் அந்த பாடுகளிலும் ஒரு மேன்மையை தேவன் நமக்கு வைத்திருப்பார். ஏனென்றால் தேவ திட்டத்தை யோசேப்பு செய்ய வேண்டியது இருந்தது. தேவன் அவனை வைத்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிக்க தேவன் திட்டம் வைத்திருந்தார். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில அவர் மாத்திரம் நம்மளோடு இருந்து விட்டால், அவரோடு நாம் இருந்து விட்டால் பாருங்க, தேவன் நம்மளை எவ்வளவு பாடுகள் மத்தியிலும் எவ்வளவு உபத்திரத்தின் மத்தியிலும் நம்மளை நிச்சயமாய் நம்மளை வழி நடத்தி மேன்மையான வழிகளிலே பாடுகள் மத்தியிலே நாம் துவண்டு போகாதபடிக்கு நம்மளுக்கு நல்ல ஆலோசனை தந்து நம்மளை தட்டி எழுப்பி நம்மளுக்கென்று தேவன் அநேக காரியங்களை செய்து அவருடைய சித்தத்தை செய்து முடிக்க நம்மளை அவர் நடத்துகிற தேவன் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பாருங்க, ஏனென்று எப்படி யோசேப்பை போல நம்ம என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாம் யோசேப்பை போல தேவன் நம்மளோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால், யோசேப்பில் உடைய ஒரு பெரிய காரியம், ஒரு அவனுடைய குணாதிசயங்களை ஒன்று ரொம்ப அதிசயமான காரியம் என்றால் அவன் மற்றவர்களை மன்னிக்கிறவனாய் காணப்பட்டான். தன் சொந்த சகோதரர்களை எவ்வளவு பாடுகள் படுத்தின போதும் அவர்களை மன்னிக்கிறவனாய் காணப்பட்டான். பாருங்க, அது மாத்திரமல்ல, தன்னால் முடிந்த அளவு அவன் பரிசுத்தத்தோடு வாழும்படியாய் தன்னை காத்து கொண்டான். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம், ஒரு மனுஷன் எந்த ஒரு மனுஷனாலும் பரிசுத்தமாக பெர்ஃபெக்டாக வாழ முடியாது yesu கிறிஸ்துவை தவிர என்று சொல்லி. அதுதான் நான் இப்பொழுதும் அதைத்தான் சொல்கிறேன். யோசேப்பு முற்றுமுடிய பெர்ஃபெக்ட் என்று நம்ம யாரும் சொல்ல முடியாது. அவனை தன்னால் முடிந்த வரைக்கும் கர்த்தருக்கு பயப்படும் பயம், தன்னால் முடிந்த வரைக்கும் பாவத்தை விட்டு விலகுகிற ஒரு வாழ்க்கை, அதாவது அவனுடைய எண்ணங்களிலே ஒரு தெளிவு இருந்தது பாருங்க. இவை செய்யக்கூடாது, இதை செய்யணும் என்கிற தெளிவை ஆவியார் அவனுக்கு கொடுத்தார். அதன்படியாய் அவன் நடந்தபோது தேவன் அவனை அவர் திட்டத்தின்படி, கண்ட சொப்பனத்தின்படி தன் சகோதரர்களும் தன் தகப்பனும் எல்லாரும் வந்து அவருடைய காலில் விழுகிறதை நம்ம பார்த்தோம். இந்த வேதத்தில் வேதாகம புஸ்தகத்தில் அதை எழுதி வைத்திருக்கிறதை நம்ம அறிந்தோம். அதெல்லாம் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் தேவன் நம்மளோடு இருக்கிறாரா என்பதை நாம் கவனித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சப்தம் நமக்கு கேட்கிறதா? தேவன் நம்மளோடு பேசுகிறாரா? அவரிடத்திலே நாம் ஜெபிக்கும் போது அதனுடைய விண்ணப்பங்களை நமக்கு தருகிறாரா? இவைகள் எல்லாவற்றையும் நாம் கவனமாய் கவனித்தோமானால் எந்த சூழ்நிலையிலும் அக்கினியிலேயோ கல்மலையிலேயோ இடி முழக்கங்களிலேயோ பூகம்பங்களிலேயோ நிலநடுக்கங்களிலேயோ கொரோனாக்களிலேயோ மழைகளிலேயோ இயற்கை சீற்றங்களிலேயோ உலகத்தின் பாடுகளிலேயோ உபத்திரங்களிலேயோ அவமானங்களிலேயோ நிந்தனைகளிலேயோ எல்லாவற்றிலும் நம்மை நடந்தாலும், நம்மை சத்துரு அப்படிப்பட்ட காரியங்களுக்குள் நம்மளை கொண்டு போனாலும், நம்முடைய முடிவு பார்வோன் அரண்மனையிலே அதிபதியாகிய யோசேப்பை நிறுத்தினது போல நம்முடைய வாழ்க்கையும் உயர்வான ஆவி தேவனுடைய அதிசயங்களை காண்பிக்கக்கூடிய அதிசயங்களை பெற்றுக்கொண்ட அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் தேவன் நம்மளை நிறுத்துவார். பாருங்க, இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேக ரகசியங்களை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்பதை அதிகமாய் முயற்சிக்க வேண்டும். அடிமைத்தனத்தில் அவன் கடந்து போனாலும் அவன் கடந்து போன பாதையெல்லாம் உயர்வான பாதைக்கு தேவன் கொண்டு போனார். எந்தெந்த இடத்தில் அவன் விற்கப்படுகிறானோ அந்த இடங்களிலே மேலானவர்கள், அரண்மனையில் உள்ளவர்கள், அதிபதியாக இருக்கிறவர்கள், பிரதானிகளாக இருக்கிறவர்கள் தான் அவனை விலைக்கு வாங்கி கொண்டு போகிறத பார்க்கிறதெல்லாம் சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. எல்லோருக்கும் இப்படிப்பட்ட காரியம் கிடைக்காது. ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடினாலே அவன் இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றுக்கொண்டான். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நடக்கிற நடைகள், வாழ்கிற வாழ்க்கைகளிலே எப்படிப்பட்ட காரியங்களை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டும், நம் குடும்பத்தோடு இருக்க வேண்டும், நம் பிள்ளைகளோடு இருக்க வேண்டும். அனுதினமும் அவரை ஆராதித்து அவருடைய அன்பிலே மகிழ்கிறவர்களாக நாம் காணப்படும் போது உலகத்தில் வருகிற சகல உபத்திரத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி நம்மளை மேன்மை உள்ளவர்களாய் ஆக்குகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் எப்போதும் அவர் நம்மளோடு இருக்கிறாரா என்கிற அந்த கவனத்துக்குள் நம்மளை நடத்தி செல்வோம். கர்த்தர் நம்மளோடு இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.